அடுத்த வீடியோ வந்து ISRO ISRO பற்றி படிப்போம். நிறைய விஷயம் இதில் இருக்கு. அப்புறம் வீடியோ வந்து பயங்கர ப்ரெஷரில் பண்ணிட்டு இருக்கோம், அதை நாம வச்சுங்க. நீங்கள் யாராவது பாஸ் பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷம், அதுக்காக தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். இதில் என்னால் இந்த ஷேக் ஆகாமலாம் எடுக்க முடியல, நிறைய தெரில, நான் பண்ணுறேன், பிளாங்காக பண்ணிட்டு இருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துங்க. இதனுடைய இஸ்ரோவுடைய தலைமையகம் எங்கே இருக்கு அப்படின்னா பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர் வந்து கர்நாடகா. எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. இந்த ISRO தொடங்கப்பட்டதான் அறுபத்தொம்போது. அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. என்ன பேர்ல இருந்துச்சு அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூல ஐஎன்சிஓஎஸ்பிஆர் இன்கோஸ்பர் அப்படிங்கிற பேர்ல இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த விக்ரம் சாராபாய் இருக்காரு பாருங்க, அவரும் நேரும் சேர்ந்து தான் எதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இஸ்ரோவை கொண்டு வந்தாங்க. இந்த விக்ரம் சாராபாய் தான் father of Indian space programme. இந்தியாவில் வந்து உங்களுக்கு விண்வெளி நிறுவனம் இருக்கு அப்படின்னா அதுக்கு யார் தான் காரணம் அப்படின்னா விக்ரம் சாராபாய் தான் காரணம் அப்படிங்கிறத நாம வச்சிடணும். இது இதுல வந்து பிரசன்ட் சேர்மனா இருக்கிறது வந்து டாக்டர் கே சிவன். இவர் தான் பிரசன்ட் சேர்மன். இவர் வந்து கைலாச வடிவு சிவன் பேரு. இது வந்து சரக்கல் வில்லைன்னு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு தமிழ்நாட்டுக்காரரு. ஜனவரி பிப்டீன் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து இவர் வந்து சேர்பர்சனா இருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து கிரண்குமார், அதை நாம வச்சணும். அப்புறம் இந்த ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிற ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன் இருக்குல்ல, அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து கேரளால தும்பாங்கிற பேர்ல இருக்கு, நாம வச்சணும். இது எஸ்ஹெச்ஏஆர்னு சொல்றாங்க. இந்த சதீஷ் தவான் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர் தான் எங்க இருக்கு அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டால இருக்கு. ஸோ ரீசெண்ட் அட்வான்ஸ்மெண்ட்ல போனோம் அப்படின்னா ஜிசாட் வந்து thirty one launched from the French Guiana. French கயானாங்கிற rocket launching ஸ்டேஷன்ல இருந்து லான்ச் பண்ணாங்க February six two thousand nineteen. அப்புறம் பிஎஸ்எல்வி ஃபார்ட்டி ஃபோர் வந்து சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணிருக்காங்க. இது மைக்ரோசாட் ஆர், அப்புறம் கலாம் சாட் we டூங்கிறதும் இது January twenty five two thousand nineteen. Tamil அப்படியே எழுதிங்க நீங்க, ஒன்றும் பெருசு இல்லை. மைக்ரோசாட் மைக்ரோசாட்னா மைக்ரோசாட்னா எழுது, கலாம் சாட்னா கலாம் காலா இம்னு போட்டு எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் யூஎன்என்ஏடிஏ இருக்கு, உன்னாட்டி அப்படின்னு Unispace nano satellite assembly and training by ISRO. இந்த திட்டம் எப்ப தொடங்கிறாங்கன்னா ஜனவரி எயிட்டீன் டூ தௌசண்ட் நைன்டீன்ல தொடங்கியிருக்காங்க, நாம வச்சணும். அப்புறம் இது கேட்கலாம், இந்த ISRO வந்து மாணவர்களுடைய நலனுக்காக சம்வாத் அப்படிங்கிற பேர்ல ஒரு ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஜனவரி ஒன் டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க, எஸ்பெஷலி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ், ரைட். அப்படியே இங்க வந்துடும்னா நேரும் விக்ரம் சாராபாயும் சேர்ந்து தான் இஸ்ரோவை தொடங்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும். முதல் சேட்டலைட் வந்து Aryabhata nineteenth April nineteen seventy five. இது யார் லான்ச் பண்ணா அப்படின்னா சோவியத் யூனியன் லான்ச் பண்ணிருக்கு. ஹேண்ட் ரைட்டிங் கிளியரா இருக்கும், ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு நினைச்சுக்க போற, இருக்கிறது அவ்வளவுதான் என்னால் எழுத முடிஞ்சது. இதெல்லாம் இப்ப எழுத இந்த கலெக்ட் பண்ணதை நாம வச்சிடணும். அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டில ரோகிணிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் சேட்டலைட் பை இந்தியாவே தயாரிச்சு அதனுடைய சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள் இருக்கு பாருங்க, இந்த எஸ்எல்வி இருக்கு பாருங்க, அந்த எஸ்எல்வில பண்ணது த்ரீல. அப்புறம் சந்திரயான் ஒன்று உங்களுக்கு தெரியும், நிலாவில் அக்டோபர் டூ தௌசண்ட் எயிட்டு. அப்புறம் மங்கள்யான் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் செவ்வாய் கிரகத்துக்கு ஏசியாவிலேருந்து சேட்டலைட் அனுப்பிச்ச ஒரே நாடு எது அப்படின்னா இந்தியா தான் அப்ப, இப்போ இல்லைன்னு வைங்களேன். அப்புறம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா திருவனந்தபுரம், கேரளா. அப்புறம் ISRO ப்ரொபல்ஷன் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது இஸ்ரோவுக்கு வந்து ப்ரொப்பல்லர் அப்படிங்கிறது ப்ரொபல்ஷன்னா எரிபொருள் கொடுக்கறது. அது எங்க இருக்கு அப்படின்னா மகேந்திரகிரி தமிழ்நாட்டுல இருக்கு, நாம வச்சணும். எஸ்ஏசி கேட்போம், ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டர் எங்க இருக்குன்னா அகமதாபாத்ல இருக்கு. அப்புறம் நேஷனல் ரிமோட் சென்சரிங் சென்டர் இதெல்லாம் கேட்டிருக்கேன். தேசிய நுண்ணுணர்வு மையம் இருக்குல்ல, ரிமோட் சென்சிங் சென்டர் ஹைதராபாத்ல இருக்கு. அப்புறம் Indian Institute of Remote Sensing I I R S டேராடூன்ல இருக்கு. ஆண்ட்ரிக்ஸ் கார்பரேஷன் தான் இந்த மார்க்கெட்டிங் ஆர்ம் ஆஃப் ISROக்கு யார் மார்க்கெட்டிங் பண்றான்னு கேட்டா யார் சொல்லணும்னா ஆண்ட்ரிக்ஸ் கார்பரேஷன். அப்புறம் இங்க பிசிக்கல் ரிசர்ச் லேபார்டரி இயற்பியல் ஆய்வு மையம் எங்க இருக்கு அப்படின்னா அகமதாபாத்ல இருக்கு. இதெல்லாம் ISRO கண்ட்ரோல்ல இருக்கு. செமிகண்டக்டர் லேபார்டரி எங்க இருக்கு அப்படின்னா மொஹாலில இருக்கு. Indian Institute of Space Science and Technology Thiruvananthapuram. இதுதான் இந்தியாவோட ஸ்பேஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு நாம வச்சோம். ககன்யான்ங்கிறது மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அனுப்புறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் பிப்டீன் டூ தௌசண்ட் எயிட்டீனுடைய விழாவில் தான் மோடி வந்து இதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசினார். அப்புறம் வந்து நிலாவுக்கு சந்திரயான் டூ ஏற்கனவே ஒன்று போயிடுச்சுல, டூ ஜிஎஸ்எல்வி த்ரீல தான் அனுப்புறதா முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் அனுப்பல இந்த வருஷம், ரைட் போயிட்டு இருக்கு, பார்ப்போம். சூரியனை ஆய்வு செய்வதற்கான செயற்கைக்கோள் வந்து ஆதித்யா எல் ஒன், இது வந்து பிஎஸ்எல்வி எக்ஸ் எல்எல் அனுப்புறதா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுக்கப்புறம் செவ்வாய் மார்ஸ்க்கு மங்கள்யான் ஒன்னு போயிடுச்சு இல்லை, இது Mangalyaan two G S L V three two thousand twenty one to twenty டூல அனுப்புறதா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. வெள்ளி வீனஸ், இது இது புதுசு. வெள்ளிக்கு வந்து சுக்ரயான் ஒன் அப்படின்னு அனுப்புறதா ஷெட்யூல் வச்சிருக்காங்க ஜிஎஸ்எல்வி த்ரீல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல, ரைட். இதெல்லாம் வந்து யூஸ்வலா வந்து ISRO பத்தின செய்தி. நீங்க என்னெல்லாம் படிச்சு வச்சிருக்கீங்களோ அது கூட சேர்த்து இதை படிச்சுங்க, சரிங்களா? இதுல இருந்து வரணும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் தான்ங்கிறத நாம வச்சுக்கணும், சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்கன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு வச்சுங்க. வேற ஏதாவது தெரியணும் அப்படின்னா கூட நீங்க உங்களுக்கு இருக்கிற விஷயத்தை எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வச்சுங்க. இன்னும் கொடுக்குற வீடியோஸை பார்த்துட்டே இருங்க. மெமரி பவரை ரைஸ் பண்ணீங்க. All the best, thank you.